Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பன்னெண்டாவது நாள். இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இந்த வீடியோ நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் இவ்வளோ நாள் universe கிட்ட டெய்லி பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு இன்றைக்கி அந்த பிரபஞ்சத்திட்ட இருந்து எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நடக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு சைன் இது. ஆக்சுவலி நான் எதை பற்றி பேசுகிறேன்றது பாதி பேத்துக்கு புரிஞ்சிருக்கும். angelnumbers, ஏஞ்சல் நம்பர்ஸுன்றது பார்த்திங்கன்னா universe வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ். நீ போகிற பாதை கரெக்டு, நீ செய்கிறத வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுங்க, அந்த மாதிரியான ஒரு சிக்னல்ஸ் தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க. த்ரூ எது வழியாக கூட இருக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு பேர்ட்ஸ் வழியாவோ, அனிமல்ஸ் வழியாவோ, கலர்ஸ், பீப்புள்ஸ், பட்டர்ஃப்ளைஸ், ஸோ அந்த மாதிரி எது வழியாக வேணால் நமக்கு வந்து அந்த சைனை காட்டலாம். பட் எனக்கு பார்த்திங்கன்னா universe வந்து நம்பர்ஸ் மூலமாக எனக்கு வந்து அந்த சைனை காட்டியிருக்காங்க. ட்ரிபிள் ஃபோர் ட்ரிபிள் ஃபோர்ன்றது என் கண்ணுக்கு மாட்டிக்கிட்டே இருந்தது. நான் காலையில் எந்திரிக்கும் போது ஃபோர் ஃபோர் பார்க்குறேன். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு மைண்டில் ஏறலை. நான் வந்து நார்மலாக விட்டுட்டேன். நான் இப்போ கொஞ்ச நாளாகவே எந்திரிச்சது பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மேலே தான் நான் எந்திரிக்கிறேன். த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த டைம்லாம் முடிஞ்சிச்சு. நான் ஊரில் இருக்கப்போ கூட த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சிருவேன், ஷார்ப்பாக த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிச்சிருவேன். பட் இங்கே நான் வந்ததுக்கப்புறமே ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் எனக்கு வந்து ஃபோர் ஃபோர் அந்த ஃபோர்க்கு மேலே தான் எனக்கு காட்டிகிட்டே இருந்தது. பட் அதெல்லாம் என் மைண்டில் நிற்கல. நான் வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸுன்றதையும் நான் வந்து கேர் பண்ணிக்கல. பட் வந்து எனக்கு எப்போ காட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசண்டாக வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு பார்க்கும்போது ட்ரிபிள் ஃபோர் ஃபோர்னு நாலு நாலு தெரிஞ்சுது. அப்போது நான் இது ஏஞ்சல் நம்பராக பார்க்கல, ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இல்லையா. ஸோ வா செம்ம நம்பராக இருக்கலான்ட்டு நான் உடனே அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன் கேமராவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எனக்கு வந்து வியூஸ்லாம் பார்க்கும்போது இப்போ ஏதாவது அனாலிட்டிக்ஸில் போய்ட்டு நம்ம வியூஸ் பார்க்கும்போது ட்ரிபிள் ஃபோர் அப்படின்றது எனக்கு காட்டுச்சு இன்றைக்கி. ஸோ அன்றைக்கி நம்ம ஃபோர் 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 பார்த்தோம், அதே மாதிரி இன்றைக்கி ட்ரிபிள் ஃபோர் காட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நம்பர் ஏன் நம்ம கண்ணுக்கு மாட்டுதுன்னு சொல்லி நான் பார்க்கும்போது தான் வந்து எனக்கு தெரியுது இது angelnumbers அப்படின்றது. ஒரு வீடியோ மூலமாக தான் நான் பார்த்தேன். angelnumbers இது வந்து universe நம்மக்கிட்ட கனெக்ட் ஆகி நமக்கு ஒரு சைன் காட்டுற ஒரு விஷயமா. இந்த ட்ரிபிள் ஃபோருக்கு என்ன மீனிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீ பண்ணுற வேலையில் கரெக்டாக ஸ்ட்ராங்காக பண்ணு, உனக்கு சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சைனா. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்பர்ஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா அதுதான் angelnumbers. இந்த universe உங்ககிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ரெகுலராக நம்மளோட பாசிட்டிவான வைப்பை வந்து நம்ம கொடுக்குறோம் இல்லையா, universe கிட்ட வந்து நம்மளுடைய போகுது இல்லையா நம்மளுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே. ஸோ அப்போ வந்து அது கனெக்ட் ஆகி நமக்கு திரும்ப ஒரு ரிப்ளை கொடுப்பாங்களாம், நீ செய்கிறது கரெக்டு, இந்த மாதிரி நீ வந்து அடுத்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான நம்ம கூட பேசுகிற ஒரு கனெக்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எவ்வளோ சூப்பரில். ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட இது கூட ஒரு universe ஓட கனெக்ஷன் தான். ஏன்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த வீடியோவும் பார்க்கல, ஸோ இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னும் போது இந்த நம்பர்ஸு, இந்த prabanjam, இது எல்லாமே வந்து உங்ககிட்ட ஏதோ சொல்ல வருதுன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோ கூட உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தான், பிரபஞ்சத்தோட ஒரு லிங்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் என்ன, எப்படிலாம் வரும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் அப்படியே வந்து சீக்வன்ஸாக இருக்கணும், இல்லைன்னா ரிவர்ஸில் இருக்கும். இந்த triple one, triple two, triple three, triple four அந்த மாதிரி, இல்லை one two three four, four three two one, so அந்த மாதிரி. அது எதில் கூட நீங்கள் பார்க்கலாம், மொபைல் மொபைலில் பார்க்கலாம், நம்பர் பிளேட்ஸு, வண்டியில் இருக்க number plates, hotel room, so அந்த மாதிரி ஷாப்பில் triple nine offer, triple nine offer, triple five offer, so அந்த மாதிரிலாம் காட்டும். இதுவே நீங்கள் வந்து நம்ம கரெக்டாக லெவன் லெவன் ஃபோனில் அலாரம் வச்சுட்டு லெவன் லெவனுக்கு அலாரம் வச்சுட்டு அதை பார்த்துக்கலாமா, லக்கு வருமானா கிடையாது. இது எதேச்சியாக உங்களுக்கு பிரபஞ்சமே வந்து அந்த சைனை காட்டும். அப்படி காட்டினா மட்டும்தான் அது வந்து ஒரிஜினல். அதே மாதிரி உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே வந்து உங்களோட வேண்டுதல் நடக்க போகுது, prabanjam உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகுதுன்னு அதுக்கு முந்தின ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சைன் என்னெல்லாம் காட்டும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வர்றது பிரச்சனை தான் வரும். இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அதை உடனே கொடுக்காது, அதுக்கு இடையில பிரச்சனை வரும். இப்போ லைக் என்னென்னா, ஏதாவது ஒரு பூனைக்குட்டி வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூனைக்குட்டியை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தண்ணிக்குள்ளே கையை விட்டு நம்ம பூனையை எடுப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கலங்கும், நம்ம கை ஈரமாகும். ஸோ எவ்வளவோ இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு உயிரை காப்பாற்றணுனாலோ, நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணுன்னாலோ நமக்கு இடையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணுவாங்க. பிரச்சனை அதிகம் வருதுனாலே நமக்கு பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ அது செட்டில் ஆகிட்டு நமக்கு ந வேண்டுறது நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சைன் பார்த்திங்கன்னா நம்பர் மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ், அனிமல்ஸ், கலர்ஸ், ஸோ இந்த மாதிரிலாம் கூட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காக்கா பறந்து போகிறப்ப நம்ம தலையில் தட்டிட்டு போகலாம், காக்கா எச்சம் போடலாம், இல்லை பூனை குறுக்க வரலாம். ஸோ பட்டர்ஃப்ளை அண்ட் ரெயின்போ இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். பட்டர்ஃப்ளை உங்களை தேடி வருதுனாலே உங்களுடைய கனவு ஆசை எல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி தான் ரெயின்போவும் ஃபைனல் ஸ்டேஜ். அதே மாதிரி பீப்புள் கிட்ட இருந்து ஒரு கால், திடீர்னு கால் வரலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட ஆசை கனவுகள்லாம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் லாஸஸும் நடக்கும். இப்போ ஏதாவது காணாமல் போகலாம், குட்டி குட்டி விஷயங்கள் காணாமல் போகலாம். இல்லைன்னா இந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகலாம். சப்போஸ் இந்த இடத்துலேருந்து நீங்கள் மாறினா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்னா அதுவும் மாறி தான் ஆகும். அண்ட் ஏதாவது எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் நீங்கள் வந்து அழுக வரலாம், சிரிப்பு வரலாம். ஸோ அந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த prabanjam உங்களுக்கு கேட்டதை நீங்கள் கேட்குறத கொடுக்க போகுதுன்றதுக்கான சைன்ஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட இருக்க சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா கெட்டவங்கெல்லாம் உங்களை விட்டு போவாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு போயிடுவாங்க. நல்லவங்க மட்டும்தான் உங்களோட இருப்பாங்க. ஸோ இவங்களோட இருக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதுதான் நடக்கும், விதிப்படி தான் நடக்கும். ஸோ அதனாலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தாட்டு கொண்டு வரலாம். முக்கியமாக இந்த வீடியோ கூட உங்களுக்கு வந்து என்னென்னா universe கொடுக்குற சிக்னல் தாங்க. ஏன்னா இந்த வீடியோ பர்டிகுலராக நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கும்போது நான் இந்த விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன் இதை விட நான் வந்து ம எப்படி கர்மானா என்ன, மனசை எப்படி மாற்றணும், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மளை கரெக்ட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சைன் மூலமாக ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்து நம்மளையே கரெக்ட் பண்ணுறாங்க. நம்ம என்னென்ன தப்பு நம்ம கிட்டே இருக்கோ அந்த தப்பெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணுது prabanjam. யார் மூலமாக? ஏதோ ஒரு பீப்புள் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமாகவோ கரெக்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ கூட உங்களுக்கு ஒரு universe கொடுக்குற சைனாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ரிப்பீட்டடாக அந்த நம்பர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ட்ரிபிள் ஃபோர் நான் பார்க்குறேன் அப்படின்னா அந்த ட்ரிபிள் ஃபோ ஃபோரை பார்க்கும்போதெல்லாம் நான் வந்து ஒரு ஒரே ஆசை தான் வச்சுக்கணும், பல ஆசைகள் வச்சுக்கக்கூடாது. ஒரே ஆசை, அதை மனசார நினச்சிக்கணும், இது நான் நடக்க போகுது, நடக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை நம்ம அடிக்கடி அந்த நம்பரை பார்க்கும்போதெல்லாம் நினச்சிக்கிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் அந்த நம்பர் பார்க்கும்போது அந்த விஷயம் நடந்துடும். ஸோ இதுதான் வந்து அதோட ஃபார்முலா. இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குங்க. இப்போ triple one, triple two, triple three அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும். ட்ரிபிள் ஒன்னா நீ என்ன செஞ்சாலும் நீ வந்து சக்ஸஸ் ஆக போகிறீங்க அப்படின்றதுக்கான ஒரு மீனிங்காக இருக்கும். ட்ரிபிள் டூ அப்படின்றது ஏதாவது ஒரு எதை குறிக்குது அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு மா ஒரு டெசிஷன் எடுக்க போகிறீங்கன்னா அதில் கன்ஃபார்ம் இதை நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு மீனிங்காக கூட இருக்கும். அண்ட் ட்ரிபிள் த்ரீன்றது உங்களோட திறமை வெளியே வர்றதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். ட்ரிபிள் ஃபோர் என்னுடையது என்னென்னா சரியான நிலை. நான் இப்போ இருக்கிறது வந்து ரொம்ப சரியான நிலை. அது நான் எதை செஞ்சாலும் அதை ஸ்ட்ராங்காக பயப்படாமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு ஷாப் ஆரம்பிக்கணும்னு மைண்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதை பயப்படாமல் தைரியமாக செய் அப்படின்றதுக்கான universe எனக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறி. ஸோ இதை நீ செஞ்சினா உனக்கு பலன் இருக்குது அப்படின்றது யூனிவர்ஸே என்கிட்ட பேசுகிற மாதிரி. ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரிபிள் ஃபோர் யாரெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான மீனிங் இதுதாங்க. இப்போ ஏதாவது ஒரு லாங் ப்ராஜெக்டில் இருக்கீங்க அப்படின்னா இதா இது ஜெய் இது வந்து வின் பண்ண முடியுமா, வின் பண்ண முடியாதா, இல்லை இது வந்து சரியாகுமா அப்படிலாம் மைண்டில் தாட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பி ஸ்ட்ராங்காக இறங்குங்க. கண்டிப்பாக அந்த ட்ரிபிள் ஃபோருக்கு வந்து பலன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங் நீங்கள் இருக்கிற நிலை ரொம்ப சரியான நிலை, இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்ட்ராங்காக பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதை எந்த முடிவு எடுக்கணும், எந்த விஷயங்கள் இதை செய்யலாமா வேணாமான்னு இந்த மாதிரி தடுமாற்றத்தில் இருந்தீங்கன்னா பண் அப்படி யோசிக்காதீங்க, ஸ்ட்ராங்காக இறங்கி பண்ணுங்கள். ட்ரிபிள் ஃபோர்ன்றதுக்கான மீனிங் அதுதான், prabanjam நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது நீங்கள் angelnumbers பார்க்குறீங்க, மீனிங் தெரியணும்னா கேளுங்க கமெண்ட் செக்ஷனில், நான் கண்டிப்பாக அதுக்கு தனியாகவே வீடியோ போடுறேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.